ஹமாஸ் தலைவர்களுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்திய ரஷ்யா! ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற இஸ்ரேல்! சர்வதேச அரசியலில் மாபெரும் திருப்புமுனை. ஹமாஸ் அமைப்பின் பொலிட் பீரோ உறுப்பினர் மூசா அபு மர்சூக் தலைமையிலான பிரதிநிதிகள் மாஸ்கோவில் ரஷ்ய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் மிக்கேல் போகனோவை சந்தித்து பேசினர். இது குறித்து கருத்து தெரிவித்த ரஷ்ய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மரியா ஜாக்கரோவா, சந்திப்பு நடைபெற்று வருகிறது, என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டன என்பது குறித்து விரிவாக வெளியிடப்படும் என்று குறிப்பிட்டார். முன்னர் இது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியாகாத நிலையில் இந்த சந்திப்பு திடீரென ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. பாலஸ்தீன் அத்தாரிட்டி தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்திக்க உள்ளதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் ஹமாஸ் மற்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. இது குறித்து தகவல் வெளியிட்டுள்ள ரஷ்ய வெளியுறவுத்துறை, தற்போதைய பிரச்சனையில் விளாடிமிர் புதினின் நிலைப்பாடு மற்றும் செயல்பாடுகளை ஹமாஸ் பாராட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளது. சர்வதேச அளவில் ஹமாஸ் அமைப்பை ரஷ்யா மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகள் அங்கீகரித்துள்ளன. சில ஆண்டுகளுக்கு முன்பு ஹமாஸ் அமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக ரஷ்யா அறிவித்த போது அதற்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இதற்கு பதிலடியாக நாங்கள் செசன்யா போராளி தலைவர்களை டெல் அவிவிற்கு அழைத்து பேசுவோம் என்று எச்சரிக்கை விடுத்தது. தற்போது இந்த சந்திப்பு குறித்து இஸ்ரேல் உடனடியாக கருத்து தெரிவிக்கவில்லை.